மதுரை பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் இன்று நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சல்மான் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
மதுரை பாண்டிகோவில் ரிங் ரோடு அருகே இருக்கக்கூடிய அம்மா திடல் பகுதியில் இன்று மாலை 3 மணி அளவிற்காக முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே முருக பக்தர்கள் மாநாடு இந்த திடலில் தொடங்கிய நாள் முதலாக 16ஆம் தேதி முதலாகவே தொடர்ந்து அறுபடை வீடுகளுடைய அருட்காட்சியகம் வைக்கப்பட்டு அங்கு மாதிரி கோவில்கள் அமைக்கப்பட்டு அங்குள்ள முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதில் தமிழகம் மட்டுமல்லாமல் ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர், அதே போன்று இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் இருந்தும் கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் வருகை தந்தார்கள். ஒவ்வொரு நாளும் கடந்த 6 நாட்களாக லட்சக்கணக்கான பக்தர்கள் நேரில் வந்து சாமி தரிசனம் செய்த நிலையில் மாலை 3 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான அந்த மேடை என்பது முழுவதுமாக அறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய அந்த பின்னால் இருக்கக்கூடிய மலையை பின்னணியாக வைத்து அந்த மேடையானது முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடை முழுவதுமாக அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த கோபுரம் அமைக்கப்பட்டு அங்குள்ள மூலவர் எப்படியெல்லாம் இருப்பார்களோ அதே போன்ற வடிவில் ஒவ்வொரு அறுபடை வீடுகளுடைய சுவாமி முருகப்பெருமானுடைய அந்த சிலைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அந்த அறுபடை வீடுகளிலும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் அறுபடை வீடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட வேல்கள் கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக முன்னேற்பாடுகள் மேடை உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விழா, இந்த மாநாட்டுடைய பிரதான நிகழ்வாக என்று சொல்லக்கூடிய மாலை 6 மணிக்கு ஒட்டுமொத்தமாக 5 லட்சத்திற்கு மேற்பட்ட முருக பக்தர்கள் கலந்து கொண்டு கந்த சஷ்டி பாராயணம் பாடக்கூடிய நிகழ்வானது கின்னஸ் சாதனை நிகழ்வாக இடம்பெறுவதற்கான இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தமட்டிலும் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் நேரடியாக 15 நாட்கள் விரதம் இருந்து இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்தாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பாஜக மாநில தலைவர்கள் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், அதே போன்று பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், அதே போன்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் கூட பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்த மட்டிலும் மாநாட்டு திடலில் தற்போது வரைக்குமாக 1 லட்சம் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 5 லட்சம் பக்தர்கள் வரைக்குமாக அந்த மாநாடு 3 மணிக்கு தொடங்கும் போது வருகை தருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதே போன்று காவல்துறையை பொறுத்த மட்டிலும் 2000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த மாநாட்டிற்கு உயர்நீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ள நிலையில் அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் ஆவணங்களுடன் கூடிய வரக்கூடிய வாகனங்களுக்கு மட்டும் அனுமதி அன்று அளிக்கப்பட்டு ஒவ்வொரு வாகனங்களும் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வைத்து நிறுத்தி வைக்கப்படுகின்றன. அதே போன்று இந்த மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், தற்காலிக கழிவறைகள் உள்ளிட்ட வசதிகளும் அவசர தேவைகளுக்கான ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு நிலைய வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கடுமையான வெயிலின் தாக்கம் இருந்தாலும் கூட அவர்களுக்கு எந்த விதத்திலும் தாகம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக 250க்கும் மேற்பட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு இடங்களிலும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்களாகவே தண்ணீர் எடுத்துக் கொடுப்பது போன்ற விஷயங்களை செய்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது மாலை 3 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் ஏற்கனவே அந்த அறுபடையுடைய அருட்காட்சி நடைபெற்ற பகுதி என்பது தற்பொழுது மேடை பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அங்குள்ள அந்த முருக சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த காலையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்ற பின்பாக மாலை 3 மணிக்கு இந்த மாநாடு தொடங்கி அந்த கலை நிகழ்ச்சி நடைபெறும். அதனை அடுத்தாக அந்த சிறப்பு விருந்தினர்களாக இருக்கக்கூடிய ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றுகிறார்கள். அதனைத் தொடர்ந்தாக பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட உள்ளன. இந்த சிகர நிகழ்வாக இருக்கக்கூடிய அந்த 6 மணிக்கு கந்த சஷ்டி பாராயணம் பாடக்கூடிய நிகழ்வுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 5 லட்சம் பக்தர்களும் ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி பாட இருக்கிறார்கள். இதே போன்று முன்னேற்பாட்டு பணிகளை பொறுத்த மட்டும் தற்போது வரைக்குமாக தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் உரிய பாதுகாப்புடன் வாகனங்களை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது 3 மணிக்காக தொடங்க இருக்கக்கூடிய மாநாட்டிற்காக தற்போதே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. நாம் இப்போ நீங்க எந்த பகுதியில் இருந்திருக்கீங்க, எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கு?
சார், நாங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து வரோம், ஈரோடு மாவட்டம். நிறைய முருகபக்தர்கள் வராங்க எதிர்பார்ப்போட வந்திருக்கோம். நிறையா வந்திருக்காங்க. ஏற்பாடுகள் நல்லா செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை.
அந்த முருக அறுபடை வீடுகளோட அருட்காட்சியகத்தை வந்து மேடையில் அமைக்கிறத பார்த்திருக்கீங்க, அது எப்படி இருக்கு?
நல்லா அமைஞ்சிருக்கு. தத்ரூபமாக சாமி அங்கே கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் அமைச்சிருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்கும்.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு பக்தர்களுடைய மனநிலை என்பது இதுவாக தான் இருக்குது. அறுபடை வீடுகள் ஒவ்வொரு முருகன் கோவிலுக்கும் நேரடியாக சென்று சாமி தரிசனம் செய்வதை போன்ற ஒரே இடத்தில் அமைக்கப்பட்ட அறுபடை அருட்காட்சியகத்தில் நேரடியாக முருகப்பெருமானை சாமி தரிசனம் செய்தது மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அதே போன்று இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாடும் பொழுது நாங்களும் இந்த மாநாட்டில் இடம்பெறுவோம், கந்த சஷ்டி பாராயணத்தை முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுவோம் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் தொடர்ந்து வருகை தரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கடுமையான வெயிலின் தாக்கம் இருந்தாலும் கூட முருக பக்தர்களுடைய வருகை என்பது தற்போதிலிருந்தே தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கைகளில் தற்போது வெயில் இருந்தாலும் கூட இந்த மாநாட்டில் தாங்கள் பங்கேற்போம் என்பதற்காக வருகை தந்து தற்போது அமர தொடங்கி இருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.